ஒரு 3 ஆண்டு காலத்திற்கு முன்பாக 3% வாக்குகளை பெற்றிருந்த பாரதிய ஜனதா கட்சி அன்பு தலைவர் அண்ணாமலை பொறுப்பேற்ற பிறகு பல இடங்களில் 18%மும் குறைந்தபட்சம் 12% தாண்டி பெற்றிருக்கின்றது. ஒரு கட்சியினுடைய வளர்ச்சி தான் முக்கியமே தவிர எவ்வளவு உறுப்பினர்களை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பினோம் என்பது முக்கியம் அல்ல. பாரத பிரதமர் மாண்புமிகு மோடிஜியே தமிழகத்தில் வாக்கு சதவீதம் அதிகமாக வளர்ந்திருக்கிறது என்பதை மிகவும் பாராட்டியும் பெருமையோடும் சொல்லியிருக்கிறார் என்பதை நாட்டு மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆர் ராசா அவர்கள் முன்னாள் அமைச்சராக இருந்தவர், சட்டம் படித்தவர், நீதிமன்றங்களில் வழக்காடியவர். எந்த விஷயத்தில் பிஜேபி பாசிச கொள்கை கடைபிடித்திருக்கிறது? பாசிச கொள்கை என்பது இந்த நீட் தேர்வை பற்றி சொல்லி மாணவர்கள் சமுதாயத்தை குழப்புவது போல இதையும் ஆர் ராசா அவர்கள் குழப்புகிறார்கள். அந்த உரையின் மீது கொஞ்சம் கூட நாட்டம் இல்லாமல் அதை பற்றி குறிப்பெடுத்து பேசாமல் பொதுக்கூட்டத்தில் பேசுவது போல காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் அவர்களுடைய பேச்சு இருந்தது. வடபுலத்திலே இருக்கின்ற மகளிர் அத்தனை பேரும் காங்கிரஸ் கட்சியை போய் இழுத்து மூடுகின்ற விஷயத்தை ஏன் சொல்லவில்லை? புதிய சட்டங்களை இயற்றுவது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. பல சட்டங்கள் ஆங்கிலேயர்களால் இயற்றப்பட்ட சட்டம். முதலில் நாடாளுமன்றம் இயற்றுகின்ற சட்டத்தை அடிபணிய வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அதில் ஏதேனும் குறைகள் இருந்தால் உச்சநீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்து you can challenge the act. ஒரு வழக்கறிஞர் என்ற முறையில் வழக்கறிஞர் சமுதாயத்தை இருகரம் கூப்பி நான் கேட்டுக்கொள்வது, நீதிமன்றங்களை புறக்கணிப்பதை தவிர்த்து விடுங்கள்.
தேர்தலுக்கு முன்பாக மோடி அவர்கள் 8 முறை தமிழகத்திற்கு வந்தும் கூட ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியவில்லை. பாஜக பாசிச கொள்கையை மேற்கொள்கிறது என்று ஆர் ராசா பேச்சுக்கு உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும்?
8 முறை மாண்புமிகு பாரதிய ஜனதா பிஜேபியினுடைய பிரதம அமைச்சர் மாண்புமிகு மோடி வருகை புரிந்தது உண்மைதான். ஆனால் ஒரு 3 ஆண்டு காலத்திற்கு முன்பாக 3% வாக்குகளை பெற்றிருந்த பாரதிய ஜனதா கட்சி அன்பு தலைவர் அண்ணாமலை பொறுப்பேற்ற பிறகு பல இடங்களில் 18%மும் குறைந்தபட்சம் 12% தாண்டி பெற்றிருக்கின்றது. ஒரு கட்சியினுடைய வளர்ச்சி தான் முக்கியமே தவிர எவ்வளவு உறுப்பினர்களை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பினோம் என்பது முக்கியம் அல்ல. இதனை பாரத பிரதமர் மாண்புமிகு மோடிஜியே தமிழகத்தில் வாக்கு சதவீதம் அதிகமாக வளர்ந்திருக்கிறது என்பதை மிகவும் பாராட்டியும் பெருமையோடும் சொல்லியிருக்கிறார் என்பதை மதிப்பிற்குரிய நாட்டு மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆர் ராசா அவர்கள் முன்னாள் அமைச்சராக இருந்தவர், சட்டம் படித்தவர், நீதிமன்றங்களில் வழக்காடியவர். எந்த விஷயத்தில் பிஜேபி பாசிச கொள்கை கடைபிடித்திருக்கிறது? இந்த கட்சியை பொறுத்தவரை இந்த கட்சி எல்லோருக்கும் உரிய கட்சி, அனைவரையும் மதிக்கின்ற கட்சி, அனைவரையும் உயர்த்தக்கூடிய உயர்ந்த உள்ளம் கொண்ட கட்சி என்பதை இந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்டதன் காரணமாக தான் உலகத்திலே 3வது முறையாக கொரோனா தொற்று நோயிலிருந்து மக்களை காப்பாற்றிய பிறகு அவர் எடுத்துக்கொண்ட பாரத பிரதமர் எடுத்துக்கொண்ட முயற்சியின் காரணமாகவும் இன்றைக்கு நாட்டு மக்கள் அவர்களுக்கு 240க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை வழங்கி மூன்றாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். எனவே பாசிச கொள்கை என்பது இந்த நீட் தேர்வை பற்றி சொல்லி மாணவர்கள் சமுதாயத்தை குழப்புவது போல இதையும் ஆர் ராசா அவர்கள் குழப்புகிறார்கள். தெளிவாக பாசிசம் என்றால் என்ன, பாசிச கொள்கை எந்த அடிப்படையில் இந்த பாரதிய ஜனதா கட்சி கடைபிடிக்கிறது என்று சொன்னால் அதற்கு உரிய விளக்கத்தை வழங்க பிஜேபி கட்சி தயாராக இருக்கு.
எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் அவர்களின் செயல்பாடுகளும் பேச்சுக்களும் எப்படி பார்க்கிறீர்கள் நீங்கள்?
அதாவது ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கின்ற தீர்மானம் போய்கொண்டிருக்குது நாடாளுமன்றத்தில். அது ஒரு பாலிசி நோட்டு என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஒரு அரசாங்கம் என்ன செய்ய போகிறது, எந்த துறைக்கு முன்னுரிமை வழங்குகிறது, எப்படி ஏழை எளிய மக்களை கை தூக்கி விடுகிறது என்ற ஒரு பாலிசி நோட், ஒரு கொள்கை முடிவை தெரிவிக்கின்ற ஒரு செய்திதான் ஜனாதிபதியுடைய உரை. அந்த உரையின் மீது கொஞ்சம் கூட நாட்டம் இல்லாமல் அதை பற்றி குறிப்பெடுத்து பேசாமல், பொதுவாக பொதுக்கூட்டத்திலே தேர்தல் காலத்திலே பொதுக்கூட்டத்தில் பேசுவது போல நமது காங்கிரஸ் கட்சியினுடைய கட்சியினுடைய தலைவர் ராகுல் அவர்களுடைய பேச்சு இருந்தது. அவர் பேச்சிலிருந்து ஆளுங்கட்சியினுடைய குறைபாடுகளை பற்றி சொல்லாமல் ஒரே ஒரு வித்தியாசம், 1 லட்சம் ரூபாய் ஒரு பெண்மணிக்கு குடும்பத் தலைவி தருகிறேன் என்று சொல்லி வடபுலத்திலே வாக்குகள் பெற்றுவிட்டார். ஆனால் வடபுலத்திலே இருக்கின்ற மகளிர் அத்தனை பேரும் காங்கிரஸ் கட்சியை போய் இழுத்து மூடுகின்ற விஷயத்தை ஏன் சொல்லவில்லை? 1 லட்சம் ரூபாய் கொடுப்பதற்கான திட்டம் என்ன என்று நேற்றைக்கு சொல்லவில்லை. பாலிசி நோட்டில் பேசுகின்றவர் பாலிடிக்ஸ் பேசுகிறார். எனவேதான் அவருடைய பேச்சு நேற்றைக்கெல்லாம் நான் மிகவும் வருத்தப்பட்டது. நேரு குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் மாண்புமிகு பிரதமர் Modi யை இவர் என்ன கடவுள் பிறவியா என்று கேட்டதெல்லாம் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கின்ற தீர்மானத்தில் பேசக்கூடிய பேச்சு அல்ல. இன்னும் அவர் நல்ல நிறைய புத்தகங்களை படித்து பேச வேண்டும் என்பது கருத்து. எதிர்பார்த்த அளவிற்கு அவர் இன்னும் வளர்ச்சி அடையவில்லை. ஆனால் ஒரே மீட்டிங்கில், பார்லிமெண்ட் மீட்டிங்கில், ஷூட்டிங்கில் அல்ல, மீட்டிங்கில் கதாநாயகன் ஆகி பிறகு எங்கேயா எந்த நாட்டிற்காவது ஓடிவிடுவது என்பது அவருடைய பேச்சிலிருந்து எனக்கு தெரிகிறது.
மத்திய அரசின் வந்து பார்த்தீங்கன்னா 3 புதிய கிரிமினல் சட்டங்களை வந்து கொண்டு வராங்க. திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் எதிர்ப்பு குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
இது இந்த கேள்வி கேட்ட உங்களுக்கு முதலில் என்னுடைய பாராட்டுதல். புதிய சட்டங்களை இயற்றுவது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. பல சட்டங்கள் ஆங்கிலேயர்களால் இயற்றப்பட்ட சட்டம், அரசியல் சாசன சட்டத்தையே 118 முறை அமெண்ட்மெண்ட் சட்டத்தை மாற்றி இருக்கின்ற நாடு இந்த நாடு. இது ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன் என்ற ஒரு அமைப்பை ஏற்றுக்கொண்ட நாடு இந்திய நாடு, பாரத நாடு. எனவே புதிய சட்டங்களை இயற்றுவது என்பது ஒரு அரசாங்கத்தினுடைய அடிப்படை கடமை. இதில் வழக்கறிஞர்களுடைய உரிமை எங்கு பாதிக்கப்படுகிறது என்பதை பற்றியெல்லாம் வழக்கறிஞர்கள் புரிந்து கொள்ளாமல் தெரிந்து கொள்ளாமல் நீதிமன்றங்களை புறக்கணிப்பது என்பது தேவையற்றது. முதலில் நாடாளுமன்றம் இயற்றுகின்ற சட்டத்தை அடிபணிய வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அதில் ஏதேனும் குறைகள் இருந்தால் உச்சநீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்து you can challenge the act. சட்டத்தை இயற்றியது சரியல்ல, அந்த சட்டத்தை அமுல்படுத்தினால் இந்த பகுதி பாதிக்கும், இது ஒரு சாரார் காவல்துறைக்கு சாதகமாக இருக்கும், அதிக அதிகாரங்களை அந்த சமூகத்திற்கு கொடுத்தும் என்று நிரூபித்து அதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு ஏதாவது கருத்து சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசு தயாராக இருக்கிறது. நேற்றைக்கு தான் அமுல்படுத்தியதாக அரசாங்கம் அறிவித்த நிலையில் நேற்றைக்கே பல இடங்களில் நீதிமன்றங்களை புறக்கணிப்பது என்பதும், எதிர்க்கட்சிகள் இந்த சட்டத்தை இப்படி இப்படியெல்லாம் இயற்றியிருக்கிறார்கள், இதனால் பாதிப்பு வருகிறது. எனக்கு தெரிந்தவரை நான் இன்னும் முழுமையாக படிக்கவில்லை, இருந்தாலும் எனக்கு தெரிந்ததை சொல்கிறேன். ஒரு வழக்கினை இத்தனை நாளைக்கு முடிக்க வேண்டும் என்பது எந்த வகையிலே நீதிபதியையும் காவல்துறையையும் வழக்கறிஞர் சமூகத்தையும் பாதிக்கிறது என்பது ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஒரு வழக்கு காலகாலமாக நடக்கிறது. ஒரு சிவில் வழக்கில் எடுத்துக்கொண்டால் 30 ஆண்டு காலத்திற்கு மேலாக நடக்கிறது என்று சொன்னால், ஒரு டைம் பவுண்டு மேனர் கொடுத்து இந்த வழக்கினை இப்படி முடித்துவிட வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு சட்டத்தை இயற்றுவது தவறு என்று சொல்ல முடியாது. அப்படி என்றால் நீதிமன்றத்திற்கு வருகின்ற பொதுமக்களுக்கு நன்மை தரக்கூடியதாகவும் காவல்துறைக்கு விரைந்து இந்த வழக்கை நடத்த முடிப்பதற்கு ஒரு காலத்திட்டம், டைம் பவுண்ட் மேனரை வரையறுப்பது இந்த புதிய சட்டங்களுடைய அம்சங்கள். இது எல்லாம் பொதுமக்களுடைய நன்மையை கருதியும் காவல்துறைக்கு அதிகாரங்களை வழங்கியும் நீதிபதிகளுக்கு அதிக அதிகாரங்களை வழங்குவது என்பது எப்படி வழக்கறிஞர்களை பாதிக்கும் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒரு வழக்கறிஞர் என்ற முறையில் வழக்கறிஞர் சமுதாயத்தை இருகரம் கூப்பி நான் கேட்டுக்கொள்வது, நீதிமன்றங்களை புறக்கணிப்பதை தவிர்த்து விடுங்கள். பொதுமக்களுக்கு பாதகம், உங்கள் கட்சிக்காரர்கள் கிளையன்ஸுக்கு பாதகம். ஆனால் அதே நேரத்தில் நாடாளுமன்றம் இயற்றிய சட்டத்தில் எந்த பிரிவுக்கு சமூகத்திற்காவது பாதிப்பு இருந்தால் அதனை உச்சநீதிமன்றம் நாடி சென்று அதை எடுத்து வைத்து you can challenge the act enacted by the government of India. நன்றி, நன்றி, வணக்கம்.